இப்போது அதே இது rule 7A, அதுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், சரியா? இப்போ என்னென்னா, Mr Sumit, a resident Indian, earns income of 15 lakhs from sale of rubber manufactured from latex obtained from rubber plants. Okay, ஒன்றுமே இல்லை. rubber எங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க? இந்தியாவில், இன் இந்தியா. ஓகே, இந்தியாவில் வந்து rubber பிளான்ட்ஸ் வச்சு க்ரோ பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? latex வச்சு rubber மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. 15 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து டோட்டல் அதுலேருந்து இன்கம் வந்திருக்கு. செகண்ட் என்ன பண்ணியிருக்காங்க? 20 lakhs from sale of rubber. ஓகேவா? அது எங்கேருந்து க்ரோ பண்ணியிருக்காங்க? பட் இது இந்தியாவில், இது வந்து மலேசியாவிலேருந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அவங்களுக்கு மலேசியாவில் வந்து அதே மாதிரி rubber ட்ரீஸ் அந்த மாதிரி வச்சு அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்தியாலேயும் சேம் பண்ணுறாங்க. அசஸ்மெண்ட் இயர் 2024-25ல. இப்போது Business income வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Assuming he has no other business. இதை தவிர அவங்களுக்கு வந்து வேறு பிஸ்னஸ் வந்து கிடையாது. ஓகேவா? ரெண்டே விஷயம், அதாவது ரெண்டு ஊர், ஒன்று இந்தியா, இன்னொன்று மலேசியா. இந்தியாவிலும் சேல் பண்ணுறாங்க, மலேசியாவில் சேல் பண்ணுறாங்க. இப்போது ஓவராலாக உங்களுக்கு Business income வந்து எவ்வளோ, அதை வந்து இங்கே பார்க்கணும். ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாங்க? அவர் வந்து ரெசிடெண்ட்டு. ஓகேவா? ரெசிடெண்ட் இந்தியன்னாலே அவங்களோட எவ்வளோ, அதாவது குளோபல் இன்கம்னா எங்கே அவங்களோட இன்கம் ஜென்ரேட் ஆனாலும் சரி, அது வந்து ஃபுல்லாக டேக்ஸபிள் ஆகும் இந்தியாவில். அதான் சொல்லியிருக்காங்க. Since Mr Sumit is a resident, his global income would be taxable in India. ஓகேவா? ஃபுல்லாக வந்து டேக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அதன்படி என்ன சொல்கிறாங்கன்னா, 20 லேக்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்க rubber manufacture from latex obtained from rubber plants grown by him in Malaysia. மலேசியாலேருந்து அவங்க ரப்பரோட Product சேல் பண்ணதில் வந்த இன்கம் வந்து எவ்வளோ? 20 lakhs would be his business income as it is grown outside India. ஓகேவா? இந்தியா விட்டு வெளியே, அதாவது அவுட் சைட் இந்தியாவில் அவங்களுக்கு மலேசியாவில் வந்து சேல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த மொத்த இன்கமும் வந்து அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இன்கமாக தான் ட்ரீட் பண்ணுவோம். ஓகேவா? அதாவது இதில் வந்து பர்சன்டேஜ் வந்து கிடையாது. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், rule 7A என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி rubber பிளான்ட்ஸ் யாராவது க்ரோ பண்ணி அதுலேருந்து ரப்பர்ஸ் ப்ராடக்ட்ஸோ இல்லை அதோட லேட்டக்ஸோ ஏதோ ஒன்று வந்து சேல் பண்ணாங்கன்னா அது வந்து பாதி, அதாவது பாதி சொல்ல பர்சன்டேஜில் பிரிச்சிருக்காங்க, 35 65 அப்படின்னு. இப்போது அந்த மாதிரி 35 65ன்னு மலேசியாவில் இருக்கிற rubber பிளான்ட் சேல் பண்ணால் அப்ளிகபிள் ஆகாது. டோட்டலாக மலேசியாவில் வந்து எவ்வளோ வந்து இன்கம் வந்திருக்கோ அது எல்லாத்தையும் மொத்தமாக பிஸ்னஸ் இன்கமாக தான் கன்சிடர் பண்ணிக்கணும். அது அக்ரிகல்ச்சர் இன்கமாக கன்சிடர் பண்ணக்கூடாது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க.
இப்போது அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன, அவங்களுக்கு வந்து இப்போது இந்தியாவில் வந்து எவ்வளோக்கு வந்து டோட்டலாக வந்து சேல் பண்ணியிருக்காங்க, இப்போது அதையும் பார்க்கணும். ஓகே, எவ்வளோ பண்ணியிருக்காங்க? 15 lakhs sale of rubber manufacture from latex, okay, grown by him in India. So இந்தியாவில் அதே பிஸ்னஸை இந்தியாவில் பண்ணாங்கன்னா பிஸ்னஸ் இன்கம்க்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் போகும், அக்ரிகல்ச்சர் இன்கமாக இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் போகும், அதை கேல்குலேட் பண்ணணும். ஓகேவா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அதுதான் 15 lakhs வந்து rubber க்ரோ பண்ணியிருக்காங்க இந்தியாவில். அப்போர்ஷன் பண்ணால் பிஸ்னஸ்க்கு வந்து 35%, அக்ரிகல்ச்சருக்கு வந்து 65%, அது வந்து எக்ஸாம் ஃப்ரம் டேக்ஸ். ஸோ இப்போ டோட்டல் Business income கொஷனில் வந்து அதான் கேட்குறாங்க, what would be his business income அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ Business income மட்டும் வந்து எவ்வளோ, இந்தியாவில் வந்து எவ்வளோ, அவங்களோட இன்கம் வந்து எவ்வளோ, 15 lakhs. அந்த 15 lakhsக்கு 35% கேல்குலேட் பண்ணால் அவங்களோட Business income இந்தியாவோடது வந்துடும். ப்ளஸ் மலேசியாவில் வந்து டோட்டலாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து சேல் பண்ணாங்க, அந்த 20 lakhs, அந்த 20 lakhs டோட்டலாக, ஏன்னா வந்து அவுட் சைடு இந்தியாவில் வந்து என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து டேரெக்டாக Business income இங்கே ஆயிடுச்சு. ஓகேவா? அதனால் அந்த இன்கம்மை அப்படியே எடுத்துக்கணும். இப்போது மலேசியாவில் வந்து எவ்வளோ இருக்குது, 20 lakhs, அதை டோட்டலாக அப்படியே எடுத்துக்கணும். ஸோ 15 lakhsல 35% கேல்குலேட் பண்ணால் 5,25,000 இந்தியாவோட இன்கம். இப்போ மலேசியாவிலேருந்து வந்த டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ, 20 lakhs. So total add பண்ணால் 25,25,000 rupees. Agriculture income வந்து கொஷனில் கேட்கல, அதுக்கான அமௌண்ட் நாங்கள் கேல்குலேட் பண்ணலை. ஓகேவா? கொஷனில் வந்து கேட்டது அந்த பர்சனுக்கான Business income மட்டும் எவ்வளோ அப்படின்னு. சப்போஸ் அவங்களுக்கான இன்கம் வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டுக்கு 65%, அதாவது 15 lakhs இருக்குல்ல ரப்பரோடது, அதுக்கு வந்து 65% நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட் எவ்வளவோ அதை போட்டுக்கணும். ஓகேவா? அது வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்துடும். இது வந்து ஜஸ்ட் Business இன்கம்னால இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இருக்கிற க்ரோ பண்ண ரப்பர்ஸ் செல் பண்ணதுலேருந்து வந்த அமௌண்ட்லேருந்து Business income மட்டும் ஷோ பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை. Okay, thank you.